எண்ணும் எழுத்தும்.
பருவம் ஒன்று தமிழ்ல மூன்றாம் வகுப்பு ஒரு கதை பார்க்க போறோம், சரியா? கண்டுபிடி கண்டுபிடியில கதை நேரம் டும் டும் சின்னு.
பாடிக்கிட்டே ஒரு விருந்துக்கு போனா சின்னு. போற வழியில சின்னு பாடிய பாடலை கேட்ட தக்காளி தோட்டக்காரர் சின்னுவுக்கு ஒரு கூடையில தக்காளிய பரிசா கொடுத்தார்.
சின்னு பையன் வந்து எங்க போறான்? விருந்துக்கு போறான். போற வழியில பாட்டு பாடிட்டே போனனால என்ன கொடுத்தாரு?
தக்காளி.
தக்காளி கொடுத்தாரு தோட்டக்காரர். அப்ப அவன் ஒரு பாட்டு பாடுறான் பாரு.
சின்னுவுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும்.
கேட்டுக்கோங்க.
பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
சின்னு கிட்ட இரு
சரியா? இப்ப இவன் கையில என்ன வச்சிருக்கிறான்? தக்காளி. இப்ப நம்ம தக்காளிங்கிறத எழுத போறோம், சரியா? இங்க பாரு, ஸ்பெல்லிங் சொல்லுங்க. இதுல ஒரு மெய்யெழுத்து இருக்குது. என்ன மெய்யெழுத்து இருக்கு? வட்டம் போடு. Very good. இக்குங்கிற மெய்யெழுத்து இருக்கு, சரியா? தக்காளியில. சரி, ஓகே, கதையை பார்க்கலாமா?
சின்னு கிட்ட இருக்கிற தக்காளி போய் வேற என்னெல்லாம் வந்திருக்கும், அதுக்கு அவன் எப்படியெல்லாம் பாடியிருப்பான் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாமா?
இப்ப ஒன்னொன்னா பார்க்க போறோம் கதை, சரியா?
எலுமிச்சை விற்கும் பாட்டி தக்காளிய வாங்கிக்கிட்டு எலுமிச்சைய கொடுத்தாரு. சின்னு இப்போ எப்படி பாடியிருப்பான்?
எப்படி பாடியிருப்பான்
பாடுங்க பார்க்கலாம்.
பாடுங்க.
தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் டும் டும்.
எலுமிச்சை சொல்லுங்க. ஏ. இப்ப இதுல ஒரு மெய்யெழுத்து இருக்கு. என்ன மெய்யெழுத்து? ம், வட்டம் போடு. கைப்படாம. ம், வெரி குட். இச் இச்சுங்கிற மெய்யெழுத்து இருக்கா? ஓகே. இப்ப எலுமிச்சை வந்து தக்காளி போய் எலுமிச்சை வந்ததுன்னு பாட்டு பாடினீங்கல்ல, ஆ, அதே மாதிரி இப்ப சின்னு வந்து
வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
பாட்டு பாடுறான்.
டும் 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 டும்.
தாகமா இருந்த ஒரு சிறுவனுக்கு எலுமிச்சைய தந்ததால அந்த சிறுவன் தான் விட்டுட்டு இருந்த பட்டத்தை சின்னுவுக்கு கொடுத்தான்.
இப்ப சின்ன கையில என்ன வந்துருச்சு?
இப்போ சின்னு என்ன பாடியிருப்பான்?
பட்டம்.
பாடுங்க பார்க்கலாம்.
பாடுங்க.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் டும் டும்.
ம் இதுல முதல்ல ஒரு மெய்யெழுத்து இருக்கு. என்ன மெய்யெழுத்து இருக்கு?
எட்டு.
இட்டு. ம் அந்த முத இருக்க மெய்யெழுத்தை வட்டம் போடு. Very good. இட்டு, இட்டுங்கிற மெய்யெழுத்து இருக்கா? ஆ, இப்ப எலுமிச்சை போய் பட்டம் வந்ததுன்னு பாடிட்டானா சின்னு? ம் பாருங்க.
இங்க பார்க்கலாம்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும்.
இப்ப அடுத்து கதை எங்க போறான் பாரு.
வாத்து மேய்ச்சிட்டு இருந்தவரோட மகனுக்கு பட்டத்தை கொடுத்ததால அவர் சின்னுவுக்கு வாத்து கொடுத்தாரு. இப்ப சின்னு எப்படி பாடியிருப்பான்?
எப்படி பாடிப்பா பாருங்க.
பாடுங்க பார்க்கலாம்.
இப்ப வாத்து எழுத போறோம். ம் வா.
ஏ.
இதுல ஒரு மெய்யெழுத்து இருக்கு. என்ன மெய்யெழுத்து? இத்து. ம் கைப்படாம இதை மட்டும் இங்க. Very good. இத்துங்கிற மெய்யெழுத்தை இப்ப வட்டம் போட்டாச்சு. சரியா? இப்ப தொடர்ந்து கதையை பார்க்கலாமா? ஆ, இப்ப சின்ன கையில வாத்து வச்சிருக்கிறான். சரியா?
பாடுங்க பார்க்கலாம்.
ம்
பட்டம் போய் வா.
இருக்கிறவர்கிட்ட வளர்க்கறதுக்காக வாத்தை கொடுத்தான். அப்ப என்ன நடந்திருக்கும்?
இப்ப வாத்தை கொடுத்து என்ன கொடுக்குறாரு?
வாத்தை கொடுத்ததும் அவர் பதிலுக்கு என்ன கொடுத்திருப்பாரு? சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் இப்ப என்ன வாங்கிட்டான் சின்ன? தொப்பி வாங்கிட்டான். சரியா? எழுதலாமா தொப்பி? ஆ சொல்லுங்க. ம் வாங்க. ஆ மெய்யெழுத்த வட்டம் போடு. என்ன மெய்யெழுத்து அது? இப். இப்புங்கிற மெய்யெழுத்து தொப்பியில இருக்கு. சரியா? இப்ப தொடர்ந்து சின்ன எங்க போறான்னு கதையை பார்க்கலாமா? ஆ இப்ப பாரு.
பாடுங்க கேப்போம்.
பாடுனீங்களா நீங்க?
டும் வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும்.
ஆ
ஒருத்தர் வெயில்ல வெற்றிலைய பறிச்சுக்கிட்டு இருந்தாரு.
அடுத்து எங்க போறான் பாரு. வெற்றிலை பறிச்சிட்டு இருக்காரு.
அப்ப என்ன நடந்திருக்கும்? வெயிலுக்காக சின்னு அவருக்கு என்ன கொடுத்திருப்பான்?
என்ன கொடுத்திருப்பான்?
பதிலுக்கு என்ன வாங்கியிருப்பான்?
தொப்பிய கொடுத்துட்டு வெற்றிலை வாங்கியிருப்பான்.
சொல்லுங்க பாப்போம்.
பாடுங்க.
தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய்
டும் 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 டும். இ லை. ஆ, இதுல ஒரு மெய்யெழுத்து இருக்கு. என்ன மெய்யெழுத்து? ஆ, போடு, அது வட்டம் போடு. ம், இச்சுங்கிறத நம்ம என்ன பண்ணிட்டோம்? வட்டம் போட்டாச்சு. சரியா? இப்ப சின்னு வந்து என்னென்னலாம் வாங்கியிருக்கான்? ஃபர்ஸ்ட் தக்காளி, எலுமிச்சை, பட்டம், வாத்து, தொப்பி, வெற்றிலை. இதுல இருக்கிற மெய்யெழுத்தெல்லாம் சொல்லுங்க. இக்கு, இச், இத்து, இத்து, உற்று. இப்ப நம்ம பார்த்த இந்த ஆறு எழுத்துக்கும் இந்த மெய்யெழுத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. இது என்ன மெய்யெழுத்து? இதோட தலைப்பு என்ன அப்படின்னா வல்லினம். சொல்லுங்க, என்ன பார்க்க போறோம்? வ என்ன மெய்யெழுத்து இது? வல்லினம். வல்லினத்துல எத்தனை மெய்யெழுத்து இருக்கு? ஆறு மெய்யெழுத்து இருக்கு. சரியா? ம், இந்த ஆறு எழுத்தையும் எழுதுவோமா? ஆ, என்னென்ன?
எட்டு, இத்தே, எப்பே, எட்டே, எட்டே.
ம், இந்த ஆறும் வல்லின எழுத்துக்கள். ஏன் வல்லினம்னு சொல்றோம்னா வயிற்று பகுதியிலிருந்து இந்த எழுத்துக்கள்லாம் உற்பத்தி ஆகுது. சரியா? வல்லின மெய் எழுத்துக்கள். இப்ப சின்னு தொடர்ந்து அந்த பா விருந்துக்கு போனானான்னு பாத்துருவோமா? ஆ, இந்த கதையை தொடர்ந்து பாருங்க பாப்போம். பாடணுமா என்ன? ஆ,
டும் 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 டும்.
அடுத்ததா சின்னு ஒரு விருந்து நடக்கிற இடத்துக்கு போனான்.
இப்ப விருந்துக்கே போயிட்டான்.
அங்க விருந்து நடத்துறவங்க கிட்ட வெற்றிலைய கொடுத்தான். விருந்துல தோசை சாப்பிட்டான். வழக்கம் போல பாடினான்.
என்ன பாடியிருக்கான்?
நீங்களும் பாடுங்க பார்க்கலாம்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும்.
ஆ, இப்போ தோசை சாப்பிட்றான்.
தோசைய வயிறு நிறைய சாப்பிட்ட சின்னுவுக்கு ஓ அப்படின்னு ஏப்பம் வந்தது. இப்போ நீங்க பாடுங்க பார்க்கலாம்.
பாடுங்க பார்க்கலாம்.
தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும். டும் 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 டும்.
வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. ஸ்டோரி நல்லா இருக்கா? கதை நல்லா இருக்கா? சரி.